நீதியின் வசனத்திலே பழக்கமில்லாதவர்களாக இருக்கிற வரைக்கும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது. நீதியின் வசனங்களை தேவன் தருகிறார். அதில் நம்பிக்கை இருக்கும், கட்டளையும் இருக்கும். Samson இன் பெற்றோரை பார்த்து, உங்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் மிகுந்த பலசாலியாக இருக்கும், எதிரிகளை எல்லாம் அவன் துவசம் செய்வான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றை ஒன்று, அவன் தலைமுடியை வளர விட வேண்டும், வெட்டிவிடக்கூடாது. சிறு வயது முதல் அதில் கத்திரிக்கோல் போடவே கூடாது என்று சொல்லியிருந்தார். இதில் கட்டளையும் இருக்கிறது, ஆசீர்வாதமான நம்பிக்கையும் இருக்கிறது. அதன்படியே பணிந்து செய்தார்கள். அப்போது Samson வளர்ந்து பெரிய பலசாலியாக மாறிவிட்டான். தேவன் அவர்களுக்கு சொன்னதை எளிதாக அவர்கள் மூலமாக நிறைவேற்ற முடிந்தது. இதுதான் நீதியின் வசனத்திலே பழக்கம் உள்ளவர்கள் செய்வது. நாம் செய்கிறோமா என்றால் இல்லை. தேவ வசனத்தை கேட்டவர்கள் அதில் நிலைத்திருப்பதில்லை, அதனால் அது அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை என்று எபிரேயர் நான்காம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். Adam உக்கு தேவன் சொன்னார், இந்த பூமியிலே நீ ராஜாவாக இருப்பாய் என்று. சகல மிருகங்களையும் அவன் முன் கொண்டு வந்து அவனே அவைகளுக்கு பெயரிடும்படிக்கு அதிகாரம் கொடுக்கிறார். தான் சொன்ன வார்த்தையை அவர் உறுதிப்படுத்துகிறார். நீ ராஜாவாக இருப்பாய் என்று அவன் பெயரிடுகிறான். பின்பு பிசாசு வந்து சொல்லுகிறான், இந்த மரத்தின் கனிகளை நீ புசித்தால் நன்மை தீமை இன்னதென்று அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வாய். அப்பொழுது நீ பெரிய ராஜாவாக ஆகிவிடுவாய் இந்த பூமிக்கே என்று தேவன் அறிவார். அதனால் இந்த மரத்தின் கனிகளை புசியாதே என்று சொல்லியிருக்கிறார் என்று அவன் திரித்து விடுகிறான். பெரிய ராஜாவாக இருப்பாய் என்று சொன்ன தேவன் இந்த மரத்தின் கனிகளை புசிக்காதே என்றும் ஒரு கட்டளையை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது Adam என்ன செய்ய வேண்டும்? தனக்கு கொடுத்த நம்பிக்கையை உறுதியாக பற்றி கொண்டு இருப்பானாகில் பிசாசு சொல்வதை அவன் ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. அந்த நம்பிக்கை தான் ராஜாவாக அவர் ஆக்கியிருக்கிறார். அதனாலே மிருகங்களுக்கு அவன் பெயரிட்டான். இருந்தும் இவையெல்லாம் அவன் பார்த்து அனுபவித்து இருந்தும் தேவன் சொன்ன அந்த வார்த்தை அவனுக்கு பிரயோஜனப்படவில்லை. இதனால் பிசாசு சொல்வதையே செய்து விடுகிறான். இதனால் அவன் கீழ்ப்படியாமை பலனையே பெற்று நாசமாகிறான். தேவன் நம்மோடு பேசுகிறார். அதை பற்றி கொள்ள, அது கொடுக்கிற நம்பிக்கையை, அது கொடுக்கிற நிச்சயத்தை, உறுதியான நிச்சயத்தை அது தருகிறது. அதை பற்றி கொண்டே இருப்போமாகில் நாம் கிறிஸ்துவின் சரீரமாக மாறிவிடுவோம். தேவ சித்தம் எல்லாம் நம் மூலமாக நிறைவேற்றப்படும். நாம் தேவனுக்கு எளிதாக கீழ்ப்படிய பழகி விடுவோம். இதைத்தான் இயேசு கிறிஸ்துவை கொண்டு எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே நமக்கு விளக்கமாக பேசுகிறார். நான் உன் பிதா, நீ என் வலது பாரிசத்தில் வந்து உட்கார், உன் சத்துருக்களை எல்லாம் உன் பாதப்படியாக்கி போடுவேன் என்று அவருக்கு சொன்னார். அதனாலே அவர் நல் மனசாட்சியுடையவராக, வளையாத செங்கோலை உடையவராக தேவனுக்கு முன் நடந்து விட்டார். நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்து விட்டார். இதனால் தேவன் அவரை ஜெயங்கொண்டவராக பிதாவின் வலது பாரிசத்திலே அமர பண்ணினார். சாதாரண மனுஷனாக வந்த இயேசு கிறிஸ்து பெற்ற வார்த்தையை காத்து கொண்டபடியினாலே மரணத்தையே வென்று Adam அடைய முடியாத ஸ்தானத்தை அவர் அடைந்தார். Adam இழந்த கீழ்ப்படிதலை இவர் கற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்தவரதுனாலே பரலோகம் சென்று விட்டார். இவரை கொண்டு நமக்கு வேதம் அறிவிப்பது நீதியின் வசனத்தை பழக்கமுள்ளவர்களாக இருங்கள் என்பதுதான். நீங்கள் நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாக இல்லாதபடியினால் மூல உபதேசத்தை உங்களுக்கு திரும்ப திரும்ப உபதேசிக்க வேண்டியது இருக்கிறது. பாலை உண்கிறவர்களாகவே நீங்கள் இருக்கிறீர்கள். பலமான ஆகாரம் உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்று சொல்லுகிறார். பால் என்றால் அவர் உன்னை காப்பார், உன் கண்ணீரை துடைப்பார், உன் போக்கிலும் வரவிலும் காப்பார் என்று அவர் மேலே அடிப்படையான நம்பிக்கையை கொடுப்பதுதான் பால் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் எப்போதும் இப்படியே செய்து கொண்டிருப்பது இல்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு போகும்போது கைவிட்டு விடுகிறார், அவரை தப்புவிக்கவில்லை. இதுதான் நீதியின் வசனத்திலே பழக்கம் உள்ளவன். இதனால் பாதிக்கப்படாதபடி சிலுவையை சுமந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பான். இயேசு கிறிஸ்து நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளதாக இருந்தபடியினால்தான் தேவன் எதிர்பார்க்கிற கீழ்ப்படிதலை நிறைவேற்றி மரணத்தை ஜெயித்தார். நாம் பாலை உண்கிறவர்களாக இருக்கிற வரைக்கும் நம்மால் தேவன் எதிர்பார்க்கிற கீழ்ப்படிதலை நிறைவேற்ற முடியாது, ஏமாந்து போய்விடுவோம். நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாக இருப்பதனால்தான் நன்மை இது தீமை இது என்று பகுத்தறியக்கூடிய அறிவு நமக்கு கிடைக்கிறது. நாம் சிறிதும் மீறக்கூடாது என்ற அறிவு நமக்கு கிடைக்கிறது. அந்த வசனத்திலே உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அறிவு நமக்கு கிடைக்கிறது. அது ஆதாமிடம் இல்லை, இயேசுவிடம் இருந்தது. Samson இடம் கூட இருந்தது. அவன் தைரியமாக தெலீலாள் அவனை கட்டி போட கட்டி போட பூரண நிச்சயத்துடன் அவைகளை அறுத்தெறிந்துவிட்டு வெளியே வருகிறான். அவன் தன்னுடைய ரகசியத்தை அவளுக்கு சொல்லாத வரைக்கும் அவன் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறான். அவனுடைய தலைமுடியின் ரகசியத்தை அவள் கற்றுக்கொண்ட பின்போ அதை கத்தரித்து விடுகிறாள். அவன் தோற்று போகிறான். நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியக்கூடிய அறிவு அவனில் மழுங்கிவிட்டது. இப்போது தோற்று விட்டான், ஏமாந்து விட்டான். கண்கள் பிடுங்கப்பட்டு அடிமையாக வேடிக்கை பொருளாக விளங்குகிறான். இருந்தாலும் அவன் வைராக்கியமாக தேவ இரக்கத்தை தேடி தன் தலைமுடியை திரும்ப வளர்த்து கொண்டு அந்த ஜனங்களை அழித்து விடுகிறான். அவளோடு தானும் அழிந்து போகிறான். இதுதான் நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாவது. இயேசு கிறிஸ்துவை பற்றி வேதம் சொல்லுகிறது, பட்ட பாடுகளினாலே அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு என்று சொல்லுகிறது. கற்றுக்கொண்டார். கற்றுக்கொள்வதற்கு அங்கு ஒன்று இருக்கிறது. நாம் தவறாதபடி அது சொல்லுகிற கட்டளையை கை கொள்ள வேண்டும். அதில் நிலைத்திருக்க பழக வேண்டும். பிதா எனக்காக எல்லாம் செய்து விடுவார் என்று அவரிடம் பொறுப்பை விட்டுவிட்டு அவர் இளைப்பாறுதலாக இருந்தார். தேவன் இளைப்பாறுதலாக இருப்பது போல அவரும் இளைப்பாறுதலாக இருந்தார். தேவன் அவரை மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பிவிட்டார். அவர் ஏமாறவில்லை. தன்னை எதிரிகள் மேற்கொண்டு அழிக்கிறார்களே, தேவன் கைவிட்டு விட்டாரே என்று அவர் புலம்பவில்லை, அங்கலாய்க்கவில்லை. அவருடைய நம்பிக்கை தைரியத்தை கொடுத்ததினால்தான் சிலுவையை அவர் சகித்தார் பொறுமையாக, விசுவாசத்துடனே. ஆம், விசுவாசமும் நீடிய பொறுமையும் இந்த வழியில் நடக்க நமக்கு அவசியம். நம்பிக்கையின் பூரண நிச்சயம் நீதியின் வசனம் நமக்கு கொடுக்கிறது. அதை காத்து கொண்டு நடக்க விசுவாசமும் நீடிய பொறுமையும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. நாம் பார்க்கிற தேவ மனுஷர்கள் எல்லாருமே தன் நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாக இருந்து மேற்கொண்ட வாழ்க்கை வாழ்ந்தபடியினால்தான் மகிமைப்படுகிறார்கள். Abraham நூறு வயது வரைக்கும் பிள்ளை பெறாமல் தருவார் என்று நம்பிக்கையிலே காத்திருக்கிறார். அவன் வயதானதை எண்ணவில்லை. சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணவில்லை. தேவன் சொன்னால் செய்வார் என்ற நிச்சயம்தான் அவனை தைரியப்படுத்தியது. நிறைவேறும் என்று நம்பிக்கையுடனே நீடிய பொறுமையாக காத்திருந்தான். நம்பிக்கையும் அது கொடுக்கிற பூரண நிச்சயமும் அது கொடுக்கிற உறுதியும் அவனை வித்தியாசமாக சிந்திக்க வைத்தது. பிள்ளையை பலியிட என்று தேவன் சொல்லும் போதும் அதை அவன் தைரியமாக நிறைவேற்றினான் என்றால் எப்படி நாம் அதை விளங்கிக் கொள்வது? நம்பிக்கையும் பூரண நிச்சயமும் உடையவன் தேவன் சொன்னபடி செய்வார் என்ற தைரியத்தினால் தான் பிள்ளையை அழைத்து கொண்டு பலியிடச் செல்கிறான். கத்தியை ஓங்கி பலியிட துணிகிறான். அவன் அஞ்சவில்லை. இந்த தைரியம்தான் தேவனுக்கு பிடித்திருக்கிறது. இதைத்தான்
அவர் கீழ்ப்படிதல் என்று சொல்கிறார்.
பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை இவர்கள் கற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்துவும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டதனால்தான் சிலுவையை அவர் சுமந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். மரணத்தை ருசி பார்த்தார். ஒவ்வொருவருக்காகவும் எந்த தைரியம் அவருக்கு, எந்த நிச்சயம் அவருக்கு இருந்தது? யோசித்து பார்த்தால் நீதியின் வசனம் கொடுக்கிற நம்பிக்கை தான். அது கொடுக்கிற நிச்சயம், உறுதி. அதனால்தான் அவரால் சிலுவை சுமக்க முடிந்தது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நீதியின் வசனமும் ஒரு நிச்சயத்தோடு, ஒரு உறுதியோடு நம் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கிறது. நாம் அந்த உறுதியை, அந்த நிச்சயத்தை விட்டுவிட்டோமானால் நம்மை யாரும் காப்பாற்ற முடியாதுங்க. நீதியின் வசனத்திலே நாம் பழக வேண்டும். அப்போதுதான் நாம் சகலவற்றையும் வல்லமையுள்ள வார்த்தையினாலே தாங்கி பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை, நம் பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை ஏற்படுத்த முடியும். வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். இது ஒரு வசனம், நீதியின் வசனம். இது ஒரு நம்பிக்கையை தருகிறது. நீக்கி சுத்திகரிக்கும் என்றால் இனி என்னிடம் பாவம் இருக்க முடியாது என்ற தைரியத்தை கொடுக்கிறது, நிச்சயத்தை கொடுக்கிறது. இன்னும் என்னிடத்தில் பாவம் இருக்கும் இருக்கிறது என்று குற்றப்படுத்துகிற மனசாட்சி மாற்றுகிறது, அதை பொய் என்று விளக்குகிறது. ஒத்துக்கொள்ள தேவ வார்த்தை உண்மை என்றால் அது நிறைவேறும், அது பலிக்காமல் போகாது. இதுதான் நீதியின் வசனத்தை நாம் பற்றி கொள்வதற்கு ஆதாரம். இதுதான் அது மற்ற வார்த்தைகளை காட்டிலும் தேவ வார்த்தை ஜீவனுள்ளது என்று நாம் பிரித்து அதை கனம் பண்ண காரணமாக இருக்கிறது. தேவ வார்த்தை சொன்னால் அது நிறைவேறும். Joseph க்கு ஒரே ஒரு வார்த்தையை தான் கொடுத்தார். அவன் அந்த தரிசனத்தை பார்த்த பின்பு அவன் வாழ்க்கையை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்து விட்டான். ஆனால் அவனுக்கு நடந்ததோ அந்த தரிசனத்திற்கு நேர் மாறாகத்தான் நடந்தது. ராஜாவாக இருப்பாய் என்று பார்த்த தரிசனம் அவன் அடிமையாக சிறைச்சாலையிலே கொடுமைகளை அனுபவித்து வருடக்கணக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறான். இருந்தாலும் தேவ வசனம் நிறைவேறும் என்ற உறுதியான நிச்சயம் அவனை அலைக்கழிக்கவில்லை, தைரியப்படுத்தி கொண்டிருந்தது. அவன் அவைகளை, தான் படுகிற பாடுகளை வித்தியாசமாக பார்த்தான். பொறுமையோடு அந்த வார்த்தை நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறான். இதுதான் தேவனை பிரியப்படுத்துகிறது. தேவன் அவன் மேலே விசேஷித்த ஆசை என்று தான் நான் சொல்லுவேன். பிரியம், சந்தோஷம், இதை என்னால் விவரிக்க தெரியவில்லை. அவர் அவனை பார்த்து என்னை நம்புகிறான் என்று சொல்லி மகிழ்கிறார், குதூகலப்படுகிறார். அவனை எவ்வளவுதான் சோதித்தாலும் பொறுமையாக தன்னுடைய நம்பிக்கையை விடாமல் காத்து கொண்டு அது நிறைவேறும் என்று சிறைச்சாலையிலே இருக்கிறான். இதுதான் அவரை சந்தோஷப்படுத்தியது. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்ததும் Abraham பிள்ளையை பலியிடச் சென்றதும் இப்படித்தான். இவர்களெல்லாம் வித்தியாசமாக நடந்தார்கள். நீதியின் வசனம் கொடுக்கிற நம்பிக்கை அவர்களை புதுப்பித்தது, உயிர்ப்பித்தது, வித்தியாசமாக செயல்பட வைத்தது. இந்த நம்பிக்கையை அவர்கள் சிறிதும் விடவில்லை, மனம் தளரவும் இல்லை. நம்பிக்கையை விட்ட Adam என்ன ஆனான் என்று பார்த்தோம். நம்பிக்கையை சிறிது கவனம் பிசகி போன Samson என்ன ஆனான் என்று பார்த்தோம். நாம் தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தையை மீறாதபடி அதை காத்து கொள்ள வேண்டும் என்றுதான், அது கொடுக்கிற நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றுதான் வசனம் சொல்லித் தருகிறது. அதில் பழக வேண்டும், அதில் தேர்ச்சி அடைய வேண்டும். அதில் தேர்ச்சி அடையாததினால்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். தேவனும் அவர்களை வெறுத்தார். அவர்களால் தேவனுடைய வழிநடத்தலுக்கு கீழ்ப்படிய முடியவில்லை. பாவம் செய்தார்கள். அவர்களால் விசுவாசிக்க முடியவில்லை. ஆபத்துகளிலே விசுவாசிக்க முடியவில்லை. மற்ற சமயத்தெல்லாம் விசுவாசிக்கிறார். சோதிக்கப்படுகிற நேரத்திலே, ஆபத்தான தருணங்களிலே அவர்கள் விசுவாசம் கலைந்து போகிறது. நாம் உண்மையாக விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பது ஆபத்தான சூழ்நிலைகளில் நிற்கும் போதுதான் அது வெளிப்படும். நம்முடைய அந்தரங்க நம்பிக்கையினாலே உண்டாகிற நிச்சயம் நிறைந்திருக்கும்.
மனதில்
நாம் எவ்வளவாக சோதிக்கப்பட்டாலும் நாம் அசைவதில்லை. நம்பிக்கையினால் உண்டாகும் நிச்சயத்தை இதனால் காத்து கொள்ளுங்கள், காத்து கொள்ளுங்கள் என்று தேவ வசனம் பன்முறை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. நாம் நீதியின் வசனத்திலே தேறினவர்களாக இருக்க வேண்டும். Melchisedec கு நீதியின் ராஜா என்றும் சமாதானத்தின் ராஜா என்றும் பெயர் வர காரணம் என்ன? அவனும் நம்மை போல சாதாரண மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடைய மனுஷன்தான். சோதிக்கப்பட்டான். ஆனால் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டான். Samson பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டான். இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார், அதில் நிலைத்திருந்தார். அது கொடுக்கிற நம்பிக்கையினாலே அவர் சிலுவையை சகித்தார், வலியை பொறுத்து கொண்டார். இந்த வாழ்க்கை வனாந்தரமான ஒரு வாழ்க்கை தான். வனாந்தரம் என்றால் வாழ தகுதி இல்லாத இடம். வாழ தகுதி இல்லாத இடத்தில்தான் நம்மை ஆண்டவர் வாழும்படிக்கு வைத்திருக்கிறார். நாம் வசதி குறைவை பார்த்து, பண வசதி இல்லை, பிள்ளையை படிக்க வைக்க முடியவில்லை, நோய் இருக்கிறது, பலவித குறைகள் நம் வாழ்க்கையில் நம்மை கசக்கி பிழிகின்றன. வனாந்தரம் சுகமான இடமாகுவதற்கு ஒரே வழி வனாந்தர வாழ்க்கை ஏற்றுக்கொள்வதுதான். சிலுவையை அவர் சுகமான இடமாக மாற்றிவிட்டார். அதை ஏற்றுக்கொண்டதினாலே கெத்செமனேக்கு போவதற்கு முன் அவர் போராடினார். கெத்செமனே தோட்டத்திலே அவர் தைரியப்பட்ட பின்பு அமைதியாகிவிட்டார், போராடவில்லை. சிலுவையை ஏற்றுக்கொண்டதினால்தான். இந்த வனாந்தர வாழ்க்கையின் சிரமங்களை நாம் ஏற்றுக்கொண்டோமானால் இதுவே ரம்மியமான இடமாக மாறிவிடும். இதுதான் கீழ்ப்படிய கற்றுக்கொள்வது. தேவன் எங்கு வைத்தாரோ அதில் நாம் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கொண்டோமானால் அது நம்மை பாதிக்காது. எல்லா குறைகளும் குறைவாக தெரியாது. அது கடந்து போகக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் இருக்கும். இன்று குறைவாக இருக்கிறது, நாளை இந்த நிலை மாறிவிடும் என்று ஏற்ற சமயம் வரும் வரைக்கும் பொறுமையாக இருப்போம். இதுதான் வனாந்தர வாழ்க்கை. நம் வாழ்க்கையை பரலோகமாக இங்கேயே மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே, அது முட்டாள்தனம். தேவன் கொடுத்த வாழ்க்கையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதியின் வசனத்திலே பழகாத வரைக்கும் நாம் பாலை உண்கிறவர்களாகத்தான் இருப்போம். அதாவது சோதனைக்கு நாம் தகுதியற்றவர்கள், நாம் அதற்கு ஆயத்தப்படாதவர்கள். நம்மை தேவன் நம்ப காலத்தை பார்த்தால் போதகராக இருக்க வேண்டிய நீங்கள் என்று சொல்லுகிறார்.
முடியாது.
சோதிக்கப்பட்டு சீர்படுத்தப்பட்டு தெளிவடைந்த பின்புதான் அவன் மற்றவனுக்கு போதிக்க முடியும். நீ நீதியின் வசனத்திலே எப்படி பழக்கமுள்ளவனாகுவது? அது கொடுக்கிற நம்பிக்கை, அது கொடுக்கிற உறுதி, பூரண நிச்சயம், அதில் நிலைத்திரு என்று அவன் சொல்ல முடியும். நம்பிக்கையில் நிலைத்திருப்பதுதான் ஒரே.
வேலை.
அதை ஏனோ சூழ்நிலைகளை பார்த்து பயந்து விட்டுவிடுகிறோம். அதுதான் நம்முடைய குறை. தேவ வார்த்தை சூழ்நிலைகளுக்கு பயந்ததல்ல, உடைந்து போவதல்ல. நம் நோயை பார்த்து தேவ வார்த்தை பயந்து ஓடாது. கடன்காரர்களை பார்த்து தேவன் பயந்து விலகி போக மாட்டார். ரட்சிக்க கூடாதபடி அவர் கரம் குறுகி அவர் நம் சோதித்து பார்க்கிறார்.
இல்லை.
நீதியின் வசனத்தை கொடுத்த பின்பு நாம் ரட்சிக்கப்பட தகுதியானவர்களா இல்லையா என்று சோதித்து பார்க்கிறார். இதற்கு விசுவாசம் அவசியங்க. தேவ வார்த்தையின் மேலே ஆணித்தரமான விசுவாசம், அந்த வார்த்தையை நிறைவேறும் என்ற நம்பிக்கை தான் விசுவாசம். அது பொய்க்காது என்ற நம்பிக்கை தான் விசுவாசம். தேவன் சொன்னபடி செய்வார், அவர் மாற மாட்டார் என்று தேவனுடைய உண்மையை நாம் நம்புகிறோம். விசுவாசம் என்றால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவருடைய உண்மையை நம்பினால் போதும், அவ்வளவுதான் விசுவாசம். போது அது கொடுக்கிற பூரண நிச்சயம் நம்மை எவ்வளவாய் சோதித்தாலும் காப்பாற்றும். Joseph பை காப்பாற்றியது போல, Jacob ஐ காப்பாற்றியது போல, இயேசு கிறிஸ்துவை காப்பாற்றியது போல, Melchisedec கை காப்பாற்றியது போல, Abraham ஐ காப்பாற்றியது போல, தேவ வார்த்தையின் உண்மையினால் தான் இவர்கள் நீதிமானாக பூரணப்படுத்தப்பட்டவர்களாக வெளியே வருகிறார்கள். திரும்ப திரும்ப மூல உபதேசத்தை நாம் போதிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மூல உபதேசம் எல்லாமே செத்த கிரியைகளை விட்டு மனம் திரும்புதலை பற்றியதுதான். சுய புத்தியின்படி செயல்படாத கிரியை தான் செத்த கிரியைகளை விட்டு மனம் திரும்புதல். சுய புத்தியின்படி செய்கிற எல்லா கிரியைகளும் செத்த கிரியை. தேவனுக்கு முன் தேவன் அவைகளை ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் பயப்படுகிறோம், பதறுகிறோம், கவலைப்படுகிறோம், அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்று யோசிக்கிறோம். நம்முடைய புத்தி அடங்காது. இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து பாடுபட்டார். நம்மையும் பல வித பாடுகள் மூலமாக பரிசுத்தப்படுத்துகிறார். நம்முடைய புத்தியை அடக்குகிறார். நாம் அடங்கி விட்டோமானால் பரிசுத்தமாகி விடுகிறோம். நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவர்களாக ஆகத்தான் நாம் அடங்க முடியும். தேவன் இளைப்பாறுதலாக இருப்பது போல அவர் வசனத்தை விசுவாசிக்கிறவனும் எல்லா சூழ்நிலையிலும் இளைப்பாறுதலாக தன் கிரியைகளை விட்டு ஓய்ந்தவனாக இருப்பான்.